அவர் ஃபீல்டில் அவர் ஜீனியஸ். அவர் இதில் இசையில் அவர் ஒரு இசை ஜீனியஸ் மட்டும் இல்லை, அதில் ஒரு அவர் மகன் இறைவனுடைய கொடுத்த கிஃப்ட்டு. நான் நாற்பது வருஷம் இதே ட்ரெஸ்ஸு தான், நானும் இதே நாற்பது வருஷம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே மாதிரி இருக்க அப்படி ஒருனா இப்படி இருக்கலாம். ஏன்னா எப்பவுமே ஒரு மனித சக்திக்கு மீறின ஒரு சக்தி ஒன்று நடக்குதுனாக்கா அதுதான் இறை சக்தி. அவர்கிட்ட அது இருக்குது. அது அவர் எந்த எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, நான் என் கணிதத்துலேன்னு பார்த்தீங்கன்னாக்கா நியூமராலஜிங்கிறது உலகம் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. ஃபார்மெட்டுங்கிறது நான் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சது. நாற்பது வருஷமாக செஞ்சிட்ருக்கிறேன். இது உலகத்திற்கு ரீப்ளேஸ்மெண்ட்டு இதுக்கு ஆள் கிடையாது, பண்ண முடியாது. என்ன வேணாலும் பண்ணனாக்கா எவ்வளோ என்ன விதமான பிரச்சனை வந்தாலும் வெறும் நம்பர்லேயே கோயில் என்னை தவிர யாரும் கட்டக்கூடாதுன்னு இல்லை, கட்ட முடியாது. ஏன்னா அதனுடைய இன்ஃபேக்டை ஃபுல்லாக நான் தான் எல்லாத்தையும் படித்து வச்சுருக்கிறேன். முழுத ஃபார்மேட்டு மூலியமாக நம்பருக்குன்னே சொல்லி ஒரு கோயில் கட்டுறதுக்கு உண்டான ஆயத்தம் வேலை பண்ணிகிட்ருக்கிறேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நீங்கள் எப்போ வந்தாலுமே எல்லாருக்குள்ளேயுமே ஒரு சந்தேகம் இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே கேட்பாங்க, நீங்கள் பார்க்குறதுக்கு தோற்றத்தில் Ilaiyaraaja மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இளையராஜாவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா சார்? நம்பர் ரீதியாக நீங்கள் பிறந்த தேதி வந்து நான் பிறந்த தேதியும் அவர் பிறந்த தேதியும் ஒன்று, இல்லை வேறு ஏதாவது தொடர்பு இருக்கா? ஏன்னா பார்க்குறதுக்கு நீங்கள் அப்படியே இருக்கீங்க இல்லையா?
கரெக்டு. அவர் ஃபீல்டில் அவர் ஜீனியஸ். அவர் இதில் இசையில் அவர் ஒரு இசை ஜீனியஸ் மட்டும் இல்லை, அதில் ஒரு அவர் மகன் இறைவனுடைய கொடுத்த கிஃப்ட்டு. நான் நாற்பது வருஷம் இதே ட்ரெஸ்ஸு தான், நானும் இதே நாற்பது வருஷம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே மாதிரி இருக்க அப்படி ஒருனா இப்படி இருக்கலாம். அவரும் பிறந்த ஊர் மதுரை, நானும் மதுரை, அவ்வளோதான்.
சார் நானும் மதுரை சார்.
ஓ, நீங்களும் மதுரை தானே?
ஆமாம் சார்.
பாருங்கள் எப்படி கேட்குறது, பார்க்குறது, இருக்கிறது, நடக்கிறது, பேசுகிறது எல்லாம் அப்படி தான்.
ஓகே
அப்போது அவ்வளோதான். இந்த என்ன அவர் மதுரையில் பல வருஷம் இருந்திருக்கிறாரு. நாங்களாம் மதுரையில் பிறந்து ஆரம்ப கட்டத்திலே எல்லாம் அப்போ மைக்ரேட் ஆகிறது தானே, அப்போ சென்னையில் வந்து மைக்ரேட் ஆகிட்டோம். என்ன ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க இதில் வந்து அவருடைய சாதனையை இன்னொருத்தர் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, இனிமேல் முடியாது. Ilaiyaraaja இசைஞானியினுடைய இளையராஜாவினுடைய இசையை இன்னொருத்தர் அடிக்கிறாங்க, வராங்க, போகிறாங்க, மியூசிக் அடிக்கிறாங்கன்னு சொல்லிக்கலாம். ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கெலாம் இன்னொருத்தருக்கு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, வரவே முடியாது. காரணம் என்னென்னு கேட்டாக்கா, அவர் திறமையானவர் அப்படின்னு சொல்கிறதையும் காட்டிலும் அது வந்து இறை சக்தி அவருக்குள்ளே உள்ள நுழைஞ்சிருச்சு. அது அவரே சொல்லியிருக்காரு, எப்படி வருதுன்னு எனக்கே தெரியாதுங்க, ஏதோ கடவுள் கொடுக்குறாரு, அதுதான் உண்மை. ஏன்னா எப்பவுமே ஒரு மனித சக்திக்கு மீறின ஒரு சக்தி ஒன்று நடக்குதுனாக்கா அதுதான் இறை சக்தி. அவர்கிட்ட அது இருக்குது. அது அவர் எந்த எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, நான் எண் கணிதத்திலேன்னு பார்த்தீங்கன்னாக்கா நியூமராலஜிங்கிறது உலகம் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. ஃபார்மெட்டுங்கிறது நான் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சது. நாற்பது வருஷமாக செஞ்சிட்ருக்கிறேன். இது உலகத்திற்கு ரீப்ளேஸ்மெண்ட்டு இதுக்கு ஆள் கிடையாது, பண்ண முடியாது.
ம்.
இதில் ஒன்று என்ன வேணாலும் பண்ணலாம். என்ன வேணாலும் பண்ணனாக்கா எவ்வளோ என்ன விதமான பிரச்சனை வந்தாலும் தீர்க்கப்படக்கூடியது தான் இது நம்ம Format Numerologist. இது இப்போ நானே ஒரு ஐம்பது நாடு ஃபுல்லாக போயிட்டு வந்திருக்கிறேன். எனக்கு கான்டாக்ட்னு பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறு நாடு இருக்குது. இளையராஜாவுக்கும் அவருக்கும் உலகம் ஃபுல்லாக கண்டிப்பாக எண்பது தொண்ணூறு நூறு நாடு கூட இருக்கும், அதை தாண்டி கூட இருக்கும்.
இருக்கும் சார். ம்.
அது என்னமோ இறைவனுடைய படைப்பில் அவருக்கு அவருக்கு அப்படி தேவைப்படுது. அந்த ஃபீல்டில் அவர்
ஏழு பேர் வந்து ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே சார். அது
இருக்கலாம். அதாவது இன்னும் கேட்டிங்கன்னா கூட வாய்ஸ் கூட பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்கும். அப்படியே ரிசம்பிளன்ஸ்லாம் கூட மட்டும் இல்லை, வாய்ஸ் கூட இருக்கும்.
ஆமா சார்.
அது இறை செயல் தான், இறைவனுடைய செயல் தான் அது. ஆனால் ஒரு முறை சந்திச்சிருக்கிறோம். ஆனால் அவர் மறந்துருப்பார்.
ம்.
எப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி. ஆமாம், இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி கேஆர்ஜி ப்ரொடியூசர் இருந்தார். இப்போ அவர் இல்லை. அவர் அவரும் நல்ல நண்பர், என்னை அனுப்பி விட்டார். நான் ஒரு புத்தகம் வெளியீட்டு விழா மாத பத்திரிகை நடத்துகிறேன். அதை நடத்துறதுக்காக அப்போ நான் ராஜா நியூமராலஜி அதை கொண்டு வரல, பெருசாக இருக்கும். அது உலகத்தில் எல்லோரும் பிறந்த தேதியை பற்றி ஃபுல்லாக போட்டிருப்பேன். இப்போ ஆயிரம் கோடி மக்கள் உலகம் ஃபுல்லாக இருக்காங்கன்னா அவங்க லைஃப்பை ஃபுல்லாக போட்டிருப்பேன். நீங்கள் அப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் கூட உங்களுக்கு திறந்தீங்கன்னா உங்கள் லைஃப் அப்படியே இருக்கும். யார் திறந்து பார்த்தாலும் அப்படியே இருக்கும். என்ன நம்பரில் பேர் வைக்கலான்னு இருக்கும், ஹிஸ்ட்ரியே இருக்கும்னு வைங்களேன். அந்த புத்தகத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டேன். நீங்கள் அந்த புத்தகத்துக்கு வெளியிட்ட நான் பண்ண போகிறது ஃபார்மட் நியூமராலஜினுடைய புக்கு லான்ச்சுக்கு.
ஆ.
ஆனால் அந்த புக்கு நம்ம கொடுக்கணும் இல்லை, வெறும் அந்த புக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா அது அப்போ தான் ஓப்பன் லான்ச் பண்ண போகிறோம் ஹோட்டல் காஞ்சியில். இந்த புக்கு கொடுத்துட்டேன்னு இதை பார்த்துட்டு இதை நான் படிக்கிறதுக்கு ஒரு வருஷமாக ஆகுன்ட்டார். அப்போ நான் ஒரு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு அவர் ஃபோன் போட்டு சொல்லிட்டார். என் நண்பர் வர்றாரு, என்ன சொல்கிறாரு அன்னு வர்றாரு, அவருக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும், புக்கு லான்ச் பண்ண வரணுன்ட்டார். அப்போ அவர் சொன்னார், நான் வரேன், இந்த புக்கு படிச்சுட்டு வரேன், ஒரு வருஷம் கழித்து வரேன்னாரு. அவர் ஜோக் அடிக்கிறார், ஒரு வருஷம் கழித்து எப்படி ஒரு புக்கு லான்ச் பண்ண முடியும்?
ம்.
இல்லை உண்மையிலே நீங்கள் கேட்குற டேட்டில் அப்போது இங்கே போயிட்டுருக்கிறார் அவர். இது இந்த மேஸ்ட்ரோ வந்து இது பண்ணிகிட்ருக்கார் இல்லையா, நான் அங்கே போயிட்டுருக்கிறேன், நான் டிக்கெட்லாம் எடுத்துட்டேன், இன்னொரு சந்தர்ப்பத்தில் நம்ம சந்திக்கலாம் பேசலாம் வாங்க அப்படின்னாரு.
ம்.
எங்கே அவர் இதில் அவர் பிஸி, நான் இதில் பிஸினால அதுக்கப்புறம் சந்திக்க முடியல. உங்கள் கேள்வி என்னென்னா ஒரே மாதிரி இருக்கீங்களேன்ட்டு. ஆமாம், அவர் இசை உலகில் அவர் அவர் அதை சொன்னால் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லை. என் கணிதத்தில் அது நானே நான் சொல்லிக்கிறதுன்னு இல்லை, அதான் உண்மையும் கூட.
உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல.
இனிமேல் எண்களை போய் இனிமேல் ரிசர்ச் பண்ணணும் அப்போல்லாம் தேவையில்லை. அவ்வளவும் எழுதிட்டேன். இவ்வளோ ஒரு புக்கு முப்பத்தி மூணு புக்கு எழுதிட்டேன் நம்பரை பற்றி. அதனால தான் நான் என் பாட்டு ஈஸியாக பேசிகிட்டு இருக்கிறேன். அது இன்னும் பேசுவேன், இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் நான் பேசிக்கிட்டு இருப்பேன். அவ்வளோ விஷயம் உள்ளே அதுக்குள்ளே இருக்குது. ஸோ அதனால் ஒருவேளை இறைவன் வந்து அவர் இதில் அதில் அவர் பண்ணட்டும், இதில் நீ பண்ணுன்னு அனுப்பிச்சி விட்டார் என்னமோ. அது இறைவனுடைய படைப்பில் அது ஒன்று இருக்கும். என்ன ஒன்று ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருமே ஒரு ஒரு இப்போ இல்லையா, ரஜினிகாந்த் விஜயகாந்த்னு இருந்தாங்க, ரெண்டு பேரும் காந்து தான். ரெண்டு பேருக்குமே என்ன பீரியடில் வரும்போது ஒரு அஞ்சாறு வருஷம் தான் வித்தியாசம் இருக்கும். ரஜினிகாந்த் விஜயகாந்தும் ஒரே டயத்தில் தான் வந்தாங்க. நாலுலேருந்து ஆறு வருஷம் தான் வித்தியாசம். அவரும் ஜெயிச்சார், இவரும் ஜெயிச்சார் இல்லையா?
ஸோ அதனால் வந்துட்டு அதேமாதிரி ஒரு Isaignani Ilayaraja வந்துட்டு அவர் இதில் அவர், நம்ம எண் கணிதத்தில் நான் நான் நாற்பது வருஷம் இதே ஃபீல்டு தான், இதே ட்ரெஸ்ஸு தான். நான் ட்ரெஸ்ஸை கூட எந்த இடத்துலையும் மா மாற்றலை.
மாத்தல. Ilaiyaraaja அவர்கள் உங்களை பார்க்கும்போது எதுவும் ரியாக்ஷன் கொடுக்கலையா சார்? நம்மள மாதிரியே இருக்காரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ரியாக்ஷன்?
அதெல்லாம் உலகம் ஃபுல்லாக பேசிட்டாங்க.
ம்.
காரணம் நாம் இப்போ உலகம் ஃபுல்லாக சுற்றி சுற்றி வந்துட்டோம் இல்லையா? அவரும் சுற்றிட்டாரு, அவரை தெரியாத ஆளே கிடையாது. மூணு மூணு ஏன்னா இப்போ ட்ராவல் பண்ணுறப்ப காரில் கூட நான் வெளிநாட்டில் போகிறேன்னா அவர் பாட்டு இல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா அவரே பேட்டி கொடுத்துருவாரு கொடுத்துருக்காரு. நீங்கள் சந்தோஷமாக இருக்குனாலும் என் பாட்டு தான். உங்களை உங்கள் நீங்கள் நீங்கள் அழு அழுகிறீங்க அப்படின்னா உங்கள் பாட்டை நிப்பாட்டுறதுக்கு என் பாட்டு தான், உங்களை அழ வைக்கிறதுக்கு உங்கள் பாட்டு தான், என் பாட்டு தான், உங்களை தூங்க வைக்கிறதும் என் பாட்டு தான்.
பாட்டு.
ஸோ அதனால் வந்துட்டு அதான் சொன்னால் அவருக்கு இன்னொரு ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லை. அது இசை. நீங்கள் கேட்டுக்கலாம், உங்களுக்கு இசை பிடிக்குமான்னு கேட்கலாம். இசை பிடிக்காதது இறைவனே கிடையாது. ஏன்னா நானே சொல்லுவேன், இசையை பிடிக்காதது இறைவனே கிடையாது.
ம்.
ஏன்னா சிவபெருமானுக்கே பிடிச்சது இசை தான். என்ன இசை? நாதசுர இசை. அதை நான் இப்படி கூட சொல்லுவேன். சில வீட்டில் நிறைய பேர் வீட்டில் திருமணமே லேட் ஆகுது, திருமணமே தடை லேட் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்கா, நீங்கள் நாதசுர இசையை உங்களுக்கு ஒலிக்கிற மாதிரி கால் ஹவர் ஒரு ஒன் ஹவர் போடுங்க. பூஜை பண்ணும்போது ஒன் ஹவர் அது பாட்டு நாதசுர இசை ஓடிட்டு இருக்கட்டும். சாயந்தரம் ஈவினிங் பூஜை பண்ணும்போது ஒரு ஒன் ஹவர் ஓடட்டும். மூணு மாதம் ஓட விடுங்க. யாருக்கு மேரேஜ் டிலேவோ அவங்களுக்கு மேரேஜ் ஆயிரும். அப்போ அது இறை சக்தி உள்ள ஒரு மியூசிக்கு.
இசை. ம்.
அது மாதிரி அந்த இசைக்கு ஒரு மகுடம் கொடுத்துட்டேன். எண் கணிதமும் அதே தான். எண் கணிதத்தை நீங்கள் அந்த மகுடம் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பெரிய சிவன் கோயில் கட்டியிருக்கிறேன் திண்டிவனத்தில். பொதுவாக ஒரு கோயில் கட்டும் போகும்போது சிவன் கோயில் வருதுன்னாக்கா வர்றதுக்கு முன்னாடி சின்னதாக சிவனை வச்சுட்டு பூஜை பண்ணுவாங்க.
ஆமாம் சார்.
அது ஓகே. அப்படி பண்ணிவிட்டு அப்புறம் மூலவர் வரும்போது அவர் தூக்கி மூலவரில் உட்கார வைப்பாங்க. அதெல்லாம் சரி. நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கனாக்கா, நம்பர் அஞ்சு அப்படின்னு செஞ்சு கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல மூலவர் இருக்கிற இடத்துல அந்த இடத்துல வச்சு டெய்லி பூஜை பண்ணோம். ஒரு குருக்கள் வச்சு டெய்லி பூஜை பண்ணணும், வெறும் நம்பர் அஞ்சுன்னு சொல்லிட்டு.
ம்.
நான் என் கணிதம் தானே, அதை பண்ணிவிட்டு கோயில் கட்டும் போகும்போது எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த அஞ்சாம் நம்பரை வெளியே எடுத்துகிட்டு மூலவர் சிவனை வச்சாங்க நான். அதனால் வந்து
ம்.
அதனால் நான் அடுத்து அதான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நம்பருக்கேன்னு சொல்லி ஒரு கோயிலை கட்ட போகிறேன். ஒன்றுலேருந்து ஒம்பது நம்பர் இருக்கு இல்லையா?
ம். ஆமாம் சார்.
அது ஒம்பது நம்பர் கிடையாது, ஒன்று பத்து பத்தொம்பது இருபத்தி இப்படி எல்லாம் வெறும் நம்பர்லேயே கோயில் என்னை தவிர யாரும் கட்டக்கூடாதுன்னு இல்லை, கட்ட முடியாது.
இருக்கு.
ஏன்னா அதனுடைய இன்ஃபேக்ட் ஃபுல்லாக நான் தான் எல்லாத்தையும் படித்து வச்சுருக்கிறேன் முழுத ஃபார்மேட் மூலியமாக. நம்பருக்குன்னே சொல்லி ஒரு கோயில் கட்டுறதுக்கு உண்டான ஆயத்தம் வேலை பண்ணிகிட்ருக்கிறேன். வெகு விரைவில் இப்படி உலகத்தில் யாரும் கட்ட முடியாதது கோயிலும் கட்ட போகிறேன். அதேமாதிரி நியூமராலஜிக்குன்னு சொல்லி உலகம் ஃபுல்லாக காலேஜே கிடையாது, எங்கேயுமே கிடையாது.
ஆமாம் சார். ஆமாம். ம்.
கிராஃபாலஜிக்கு இருக்குது. கிராஃபாலஜினாக்கா அந்த சைன் போடுவாங்களே, சைனாலஜிம்பாங்க கலோக்கியில்.
ம்.
ஃப்ரான்ஸில் ஃபஸ்ட்டு இருந்துச்சு. ஃப்ரான்ஸில் இப்போ அது வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பது வருஷம் ஆகுது கிராஃபாலஜிக்குன்னு ஒரு காலேஜ். அது ஆரம்பித்து இருபது வருஷம் கழித்து அமெரிக்காவில் இருக்குது. வேர்ல்டில் இது ரெண்டு இடத்துல தான் இருக்குது. இது மாதிரி நியூமராலஜிக்குன்னு சொல்லி வேர்ல்டுலேயே எங்கேயும் உலகத்தில் எங்கேயும் கிடையாது. நியூமராலஜிக்குன்னு சொல்லி நானும் காலேஜ் ஃபஸ்ட்டு கட்ட போகிறேன். அது மாதிரி என் கணிதத்துக்கு ஒரு ஒரு மகனை சுட்டுற மாதிரி ஒன்று சொல்லிட்டேன். அதுமாதிரி ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இறைவக்கிட்ட இருக்கும், இருக்குது, தெரியல.
இருக்கு. ம்.
அவருக்கும் வந்து ஒரு தனிப்பண்பு இருக்கு, எனக்கும் ஒரு தனிப்பண்பு இருக்கு. அது ரெண்டுமே வந்து வேற வேறையா இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்துல ஒத்து போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஏன்னா எல்லாருக்குள்ளேயுமே அந்த சந்தேகம் இருந்தது. ஸோ கேட்கணும்னு நினைச்சோம், கேட்டோம் சார். ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
வணக்கம்.